Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு வந்து சிக்கனில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மசாலாக்கள்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் ரெசிபி. இது பேர் வந்து சிக்கன் உப்பு கறி. இது காரைக்குடி, மதுரை, விருதுநகர் இந்த சைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இது எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. உப்பு கறி ரெசிபியை நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு பே லீஃப் மூணும் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ இந்த உப்பு கறி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம இப்போ சேர்க்க போகிறது ஒரு 8 to 10 வரமிளகாயை விதையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கோம். விதையோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இதில் வந்து நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அடுத்தது கரம் மசாலா இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இவ்வளோ தான் இந்த ரெசிபிக்கு தேவையான பொருளே. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உள்ள சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இதில் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறது கொஞ்சமாக மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இதை வந்து நம்ம வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு இதை மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 15 to 20 நிமிஷம் வந்து நம்ம சிம்லையே வேக வைக்கும்போது இந்த வரமிளகாயில் உள்ள காரம், உப்பு, அடுத்தது அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு, இந்த நல்லெண்ணெய், இது எல்லாம் ஒன்று சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்டியான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு. மசாலாலாம் சேர்க்கலன்னா எப்படி நல்லா இருக்கும்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் மசாலா இல்லாமல் டேஸ்ட்டான ஒரு சிக்கன் ரெசிபினா கண்டிப்பாக இதுதான். ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணும்போது அப்படி தான் யோசித்தேன். ஆனால் இதை செஞ்சு ஒரு தடவை பார்க்கும்போது இதுக்கு நான் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அடிக்கடி நம்ம இது மாதிரியே செய்வோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளே போதும் இதுக்கு. எந்த வந்து கரம் மசாலா இந்த மாதிரி எந்த வாசனைக்கான பொருளுமே தேவை கிடையாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனை நான் இப்போ பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் நாட்டுக்கோழியில் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து பிரியமான சமையலறையை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.